இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் முப்பத்தி ஏழாவது சங்கீதம் பத்தொன்பதாவது வசனம். அவர்கள் ஆபத்து காலத்திலே வெட்கப்பட்டு போகாதிருந்து பஞ்ச காலத்திலே திருப்தி அடைவார்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வெள்ளத்தின் வழியா நீங்க நடந்து சென்றா கூட நீங்க மூழ்கிற மாட்டீங்க. அக்கினியின் வழியா கடந்து சென்றா கூட நீங்க எரிந்து சாம்பலாகி போக மாட்டீங்க. இது ஏசாயா தீர்க்கதரிசி சொல்ற விஷயம். பஞ்ச காலத்திலையும் நீங்க திருப்தி அடைவீங்களாம், ஆபத்து காலத்துல நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டீங்கன்னு இங்க தாவீது சொல்றான். வெள்ளங்கள், அக்கினி, பஞ்சம் எதுவும் உங்களை அழிச்சி நிர்மூலமாக்கவே முடியாது. ஆகையால இந்த சூழல்களின் மத்தியில தேவனுடைய தயவை எதிர்பாருங்க. வெள்ளங்களின் மத்தியில புலம்பாதீங்க. உங்களை மேலே தூக்கி விடக்கூடிய தயவை தேவன்கிட்ட இருந்து பெறும்படி ஆயத்தமாகுங்க. அக்கினியின் வழியில நீங்க நடந்து போனா கூட ஒரு வழியும் இல்லை தப்பிக்க அப்படின்னு யோசிக்காதீங்க. தேவன் உங்களுக்காக ஒரு வழியை உண்டாக்கக்கூடிய தயவை எதிர்பாருங்க. பஞ்சத்தின் மத்தியில அந்த சவாலுக்குள்ள நீங்க மேற்கொள்ள முடியாம தவிக்கும் போதும் தேவ தயவை எதிர்பாருங்க. நீங்க வெள்ளங்கள், பஞ்சம், அக்கினி வழியா கடந்து செல்ல நேரிடலாம். ஆனா அவை எதுவுமே உங்களை ஜெயிக்க முடியாது. தேவன் உங்களை விட்டு விட மாட்டாரு. தேவனுடைய நோக்கத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் அவருடைய பாதையில நாம செல்லுகிற போது சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாக முடிய செய்வாரு. தேவன் எங்க நடத்தி செல்றாரு அப்படிங்கிறத காணுங்க. அவருடைய தயவை எதிர்பாருங்க. அவருடைய அபரிதமான செல்வாக்க, ஆரோக்கியத்தை விசுவாசியுங்க. ஏற்ற மனிதர்களை அவர் கொண்டு வருவார். இதையெல்லாம் உங்களுடைய விசுவாச கண்களில் பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் புலம்பவே மாட்டீங்க. நீங்கள் கடந்து செல்கிற பிரச்சனைகளை நெருக்கடியாக பார்க்க மாட்டீங்க. அவற்றை ஜெயமாக கடந்து வருவீங்க. தயவை எதிர்பாருங்க. தயவை பெற ஆயத்தமாகுங்க. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் கொடுத்த வசனங்களுக்காக நன்றி அப்பா. எங்களை அப்பா நீங்கள் தேற்றுறதுக்காக நீங்கள் கொடுத்துருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் எங்களுக்குள்ள வேலை பார்க்குதுப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய சூழ்நிலைகளையும் நீங்கள் அறிவிங்கப்பா. அவங்க எப்பேற்பட்ட சிக்கலில், பிரச்சனையில் சிக்கி தவிச்சிட்டு இருக்காங்கங்கிறத நீங்கள் அறிவீங்கப்பா. ஆமேன். இன்றைக்கு அப்பா என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கும் போதே இந்த பிள்ளைகளுக்கு விடுதலையை நீங்கள் கட்டளையிடுங்கப்பா. அவங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்திங்கப்பா. ஆமேன். என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற இந்த பிள்ளைகளுக்கு அப்பா என்னென்ன தேவைகளோ அப்பா, எங்கெங்கெல்லாம் அவங்க அவமானப்பட்டாங்களோ அங்கெல்லாம் அந்த பிள்ளைகளை நீங்கள் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைங்கப்பா. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. அந்த எல்லா ரிக்வஸ்ட் மெசேஜும் நன்றி சொல்லுகிற மெசேஜாக மாறுற அளவுக்கு இந்த பிள்ளைகளுக்கு அற்புதங்களை செய்யுங்கப்பா. அற்புதங்களே தேவைப்படாத ஒரு நிலைமைக்கு இந்த பிள்ளைகளை மாற்றுங்கப்பா. சகல விதமான தேவைகளும் சந்திக்கப்பட்டு உமக்குள் இந்த பிள்ளைகள் சந்தோஷமாக இருக்கணும்ப்பா. இன்றைக்கு அப்பா என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன். அமேன். அப்பா, நாங்கள் அக்கினி, வெள்ளங்கள், பஞ்சம், இதில் எந்த சூழலில் நாங்கள் இருந்தால் கூட நீங்கள் எங்கள் கூட இருக்கிறதா வாக்கு பண்ணியிருக்கிறீங்கப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்க்கையில் நடக்கிற எல்லா காரியங்களையும் எங்களால் புரிஞ்சு கொள்ள முடியலனாலும் நாங்கள் உங்களை நம்பி இருக்கும்படி தீர்மானிக்கிறோம்ப்பா. நீங்கள் எல்லாவற்றையும் எங்களுக்கு நன்மைக்கு ஏதுவாக முடிய செய்வீங்கிறத விசுவாசிக்கிறோம்ப்பா. அமேன். இதன் வழியாக நாங்கள் வளரும்படிக்கு, எங்களுடைய விசுவாசத்தில் நாங்கள் பெருகும்படிக்கு எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. எங்களுடைய குணாதிசயத்தில் மேம்படும்படி எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் இன்றைக்கு தேவனை நோக்கி இந்த ஜெபங்களை ஏறெடுங்க. நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளின் மத்தியில் தேவன் உங்கள் கூட இருக்கிறாருங்கிறத உணருங்க. அவருடைய கரங்கள் உங்களுடைய கரங்களை இறுக பற்றி இருக்குதுங்கிறத ஃபீல் பண்ணுங்க. அப்போ தான் தேவன் உங்கள் கூட இருக்கிறாரு, உங்களை விட்டு விலகுவதில்லைங்கிற விசுவாசம் உங்கள் இருதயத்தில் வரும். நீங்கள் அதை உணரும்போது அந்த பிரச்சனை உங்களை விட்டு விலகி இருக்கும். ஆமேன். அவர் உங்கள் கூட இருக்கும்போது அந்த பிரச்சனைகள் உங்களை எதுவுமே பண்ணாது. நீங்கள் நெருப்புக்கு நடுவில் இருந்தாலும் சரி, தண்ணீரில் இருந்தாலும் சரி, பஞ்சத்தில் இருந்தாலும் சரி, உங்களுடைய சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் உங்களை மூழ்கடிக்கிற மாதிரி அந்த பிரச்சனை உங்களை பயமுறுத்தினா கூட உங்கள் கூட சர்வ வல்ல தேவன் இருக்கும்போது அந்த பிரச்சனை உங்களை தொடக்கூட முடியாது. ஆமேன். மறுபடியும் நீங்கள் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவோட அற்புதத்தை நினச்சி பாருங்க. அங்கே நெருப்புக்குள்ளே தூக்கி போடப்படுறாங்க. ஏழு மடங்கு அதிகமான நெருப்புக்குள்ளே தூக்கி போடப்படுறாங்க. நெருப்பு சுடணும், ஆனால் அங்கே தேவன் அவங்க கூட இருந்ததுனால நெருப்பு சுடலை. அழகா சும்மா தரையில் உலாவுற மாதிரி உலாவுறாங்க. இயற்கைக்கு அப்பாற்பட்ட முறையில் அந்த நெருப்பு அவங்கள சுடாமல் பாதுகாத்ததுக்கு காரணம் தேவ கிருபை, தேவன் அவங்க கூட இருந்தது. அதைத்தான் இன்றைக்கு தேவன் உங்களுக்கு சொல்ல சொல்லுகிறாரு. இது நல்லா நமக்கு தெரிஞ்சால் கூட நம்ம பிரச்சனையில் நம்ம அதை யோசிக்க மாட்டேங்கிறோம். உங்களுக்கு பிரச்சனை உங்களை மூழ்கடிக்கிற அளவுக்கு இருந்தால் கூட உங்கள் கூட தேவன் இருக்கும்போது அந்த பிரச்சனை உங்களை தொட முடியாது. இயற்கைக்கு அப்பாற்பட்ட முறையில் தேவன் உங்களை வெளியில் தூக்குகிறாரு. அமேன். அவர் உங்கள் கூட இருக்கிறாரு. உங்கள் பிரச்சனைகளை பார்க்கிறாரு. நீங்கள் படுகிற வேதனையை பார்க்கிறாரு. உங்கள் கண்ணீரை பார்க்குறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்கிறதுக்கு அவர் கல்லும் மண்ணும் இல்லை, ஜீவனுள்ள தேவன். அவருக்கு நீங்கள் பிள்ளைகளாக இருக்கிறபடியினால, நீங்களும் ஆபிரகாமின் குமாரத்திகளாக குமாரர்களாக இருக்கிறபடியினால அவர் நிச்சயமாக உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறாரு. அவர் உங்கள் கூட இருக்கிறாருங்கிறத நீங்கள் முழு நிச்சயமாக இன்றைக்கு நம்புங்க. நாம் பண்ணுற தப்பு, ஆபத்து காலத்தில் வேற மனுஷங்களை தேடுகிறோம், இல்லை நாமளாவே எதை செய்யலாமா அதை செய்யலாமான்னு யோசிக்கிறோம். அவர் சொல்லியிருக்கிறாரு, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு அப்படின்னு. நீங்கள் கூப்பிடுங்க, தேவனை நோக்கி கூப்பிடுங்க. வேற யாரையும் பார்க்காதீங்க, வேற எந்த மனுஷ தயவையும் பார்க்காதீங்க. சகலத்தையும் அவரால் நன்மைக்கு மாற்ற முடியும். அவர் எல்லா காரியங்களையும் உங்களுக்காக செய்து முடிக்க முடியும். அவரால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. அப்படி இருக்கும்போது அவரை விட்டுட்டு ஒன்றுமே செய்ய முடியாத மனுஷங்களை நம்ம ஏன் நம்பணும்? உங்களுக்கு உதவணும்னு கூட நினைக்காத மனுஷங்களை நீங்கள் ஏன் நம்பணும்? அதெல்லாம் விட தேவன் எப்படா என் பிள்ளை எங்கிட்ட வருவான், எப்படா என் பிள்ளை எங்கிட்ட வருவா, நான் அவளுக்காக உதவணும்னு காத்துட்ருக்கிற தேவனை விட்டுட்டு ஏன் மனுஷ தயவை எதிர்பார்க்குறீங்க? நீங்கள் தேவ தயவை நம்புங்க, தேவனை நோக்கி கூப்பிடுங்க. அவர் ஓடி வந்து உங்களுக்கு உதவி செய்ய ஆவலாக காத்துட்ருக்கிறாரு. அம்மே நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. கண்ணீரோடு இப்போ என் கூட ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் கண்ணோக்கி பாருங்கப்பா. பூமி எங்கும் நன்மை செய்யலான்னு உம்முடைய கண்கள் உலாவிட்டு இருக்குதான். உம்மை தேடுகிற ஜனங்களை கண்டுபிடிக்க அந்த உலாவிற கண்கள் இன்னைக்கு என் கூட ஜெபிச்சிட்டு இருக்கிற பிள்ளைகள் மேலே நோக்கமாகட்டும் ஏசப்பா. அம்மேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. அந்த பிள்ளைகளை நோக்கி பாருங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைப்பா. பிள்ளைகளை வச்சு, பிள்ளைகளுடைய எக்ஸாமை நினச்சி, வேலையை நினச்சி, திருமணம் தள்ளி போகுதே அப்படின்னு நினச்சி, பிள்ளைகளுடைய நல் வாழ்க்கையை நினச்சி, அவங்களுடைய உடல் நிலைமையை நினச்சி, இன்னும் கணவன் பிரிஞ்சு போன மனைவி, மனைவி பிரிஞ்சு போன கணவன், மனநலம் சரியில்லாதவங்க, அப்பா எத்தனையோ பிரச்சனைகளோடு இந்த பிள்ளைகள் இன்றைக்கு இந்த ஜெபத்தை என் கூட ஜெபிச்சிட்டு இருக்கிறாங்கப்பா. உம்முடைய கண்கள் இந்த பிள்ளைகளை நோக்கி பார்க்கட்டும்பா. அம்மேன். இந்த பிள்ளைகளை நோக்கி பாருங்கப்பா. அம்மேன். இந்த பிள்ளைகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா போதும்பா, உம்முடைய கண்களில் தயவு கிடைக்கும்பா, உம்முடைய கண்களில் இரக்கம் கிடைக்கும்பா. இந்த பிள்ளைகள் உம்மை நோக்கி கூப்பிடுகிறாங்கப்பா. இன்றைக்கே இந்த பிள்ளைகள் கண்கள் காண ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா.
ஒரு பிள்ளை கூட வெறுமையாகி போகக்கூடாதுப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இன்றைக்கு நன்மைகளை பெற்றுக்கொள்ளணும்ப்பா. இந்த பிள்ளைகள் மேல் தயவு பாராட்டுங்கப்பா. உம்முடைய கிருபை இந்த பிள்ளைகளை விட்டு விலகாதிருக்கட்டும்ப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா பேர் பேர் பேராய் ஆசீர்வதிங்கப்பா. இன்று இரவு இந்த பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், மந்திரம், பில்லி, சூனியம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாத்தருளுங்கப்பா. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் நிரப்புங்கப்பா. அப்பா, இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.
இயேசுவே உங்க ரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க ரத்தத்தில் மகிமை உள்ளது.